ஹலோ ப்ளூமர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட half kg butterscotch cake with my experience and customer ரிவ்யூவோட எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? இந்த வீடியோவில் butterscotch கேக்கோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒரு காஞ்ச பவுலில் ரெண்டு முட்டை, ஒரு pinch salt, half teaspoon butterscotch mix போட்டு பீட்டரால் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நுர வர அளவுக்கு பீட் பண்ணிக்கணும். அப்புறம் ஹாஃப் கப் பவுடர் சுகர், அதாவது கிராம் வைஸில் சிக்ஸ்டி கிராம் இருக்கும். இதை டூ த்ரீ பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மிக்ஸோடு சேர்த்து நல்லா சுகர் கரையிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு பவுலில் ஒரு ஹாஃப் கப் மைதா, கிராம் வைஸில் sixty to sixty five gram இருக்கும். ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இது எல்லாமே சேர்த்து டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டை டூ டு த்ரீ பார்ட்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற வெட் இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது எக்கு, சுகர் இதெல்லாம் பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதான் வெட் இன்க்ரீடியன்ட்ஸு. இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை அந்த வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் கூட கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது டூ டு த்ரீ பேட்சஸாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. எந்த இடத்துலையும் மைதா கட்டிகள் இல்லை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் டூ டேபிள் ஸ்பூன் ஆயில், அதாவது வாசனை இல்லாத கொல்வினர் ஆயில் எடுத்துக்கலாம், பாம் ஆயில் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி எடுத்துக்க வேணாம். இந்த ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூனை அந்த பேட்டர் கூட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப ஓவர் மிக்ஸ் பண்ணிடாமல் டூ நம்பர் ஸ்பீட்லேயே வச்சு கொஞ்சம் பீட் பண்ணிக்கோங்க. தென் காய்ச்சி ஆற வச்ச பால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எந்த இடத்துலையும் ஆயில்லாம் இல்லாமல் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கு பிற்பாடு ஒரு ஒரு எப்படின்னாக்கா ஒரு தேர்ட்டி டு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பேச்சுலா வச்சுட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம பட்டர் ஷீட் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் டின்னில் அதை பேட்டரை ஊற்றி நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க, ஏர் பபிள்ஸ்லாம் இல்லாமல். இதை நான் இன்றைக்கி குக்கரில் தான் பேக் பண்ணி எடுத்தேன். நார்மலாக குக்கரை எப்படி பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னாக்கா ஒன்றுமே இல்லை. அது ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் பேஸ்க்காக நம்ம சால்ட்டும் யூஸ் பண்ணலாம், இல்லைனாலும் நம்ம சும்மா ப்ளெயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் நம்ம ஒரு ஸ்டாண்ட் போட்டு வச்சுக்கணும். குக்கரில் பெல்ட் போட்டுட்டு விசில் எடுத்துருங்க. இப்போது இதை நார்மலாக மூடி வச்சுட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரை இதில் உள்ளே வச்சிடலாம். ப்ரீ ஹீட் பண்ண குக்கரில் இந்த பேட்டரை வச்சு மூடி ஒரு thirty five to forty minutes நல்லா வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்து நல்லா கூலாக கூல் பண்ண விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் டூ டு த்ரீ ஸ்லைஸாக அதை வந்து இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை த்ரீ லேயர்ஸாக கட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். கேக்கு தேவையான ப்ரலைனு, கேரமல் சாஸு இதெல்லாம் நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
அது எல்லாத்தையும் ரெடியாக வச்சுட்டு நமக்கு க்ரம் கோட்டுக்கு தேவையான க்ரீமையும் பீட் பண்ணி வச்சுருக்கேன். கேக் வெட் பண்ணுறதுக்கு தேவையான சுகர் சிரப்பையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ப்ரலைன் அண்ட் கேரமல் சாஸோட மெஷர்மெண்ட்ஸ் அண்ட் மேக்கிங் வேணும்னாக்கா கமெண்டில் சொல்லுங்கள், நான் அது தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். தென் ஸ்லைஸ் பண்ண கேக்கை ஃபஸ்ட்டு ஸ்லைஸ் வச்சு அதுக்கு மேலே சுகர் சிரப் அப்ளை பண்ணி அதுக்கு மேலே butterscotch க்ரீம் அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கு மேலே ப்ரலைன் ஃபில்லிங்காக போட்டு அதுக்கு மேலே கேரமல் சாஸை ஊற்றி நெக்ஸ்ட் லேயர் இதே மாதிரி மூணு லேயர் நம்ம கட் பண்ணி வச்சதுக்கு எல்லாத்துக்குமே இதே ப்ரொசீஜரை கம் கண்டினியூ பண்ணுங்கள். ஃபைனலாக சுகர் சிரப் அப்ளை பண்ணி க்ரம் கோட் கொடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா செட் ஆக விட்டுடுங்க. செட் ஆனதுக்கப்புறம் க்ரீமை கையில் தொட்டு பார்த்தாக்கா நம்ம கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு அது செட் ஆகணும். அப்போ தான் நம்ம மேலே ஐசிங் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி செட் ஆனதுக்கப்புறம் கேக்கு வெளியில் எடுத்து மேலே நம்ம க்ரீமை போட்டு ஐசிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிகினர்ஸ்க்கு ஸ்பேச்சுலாவில் எடுத்து க்ரீமை போட்டு போட்டு நம்ம ஐசிங் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டுக்கிட்டு மேலே சைட்லலாம் ஃபுல்லாக ரவுண்டாக அதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு பிற்பாடு நம்ம வந்து ஐசிங் பண்ணோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஷார்ப் எட்ஜஸும் ஈஸியாக கொண்டு வர முடியும். நான் காமிச்சிருக்க மாதிரி இதே மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்க்ரேப்பரால் நல்லா அதை ஷார்ப் எட்ஜஸ் கொண்டு வந்துக்கோங்க. தென் இதை வந்து ஒரு half an hour to forty five minutes நல்லா செட் செட்டாக விட்டுடுங்க ஃப்ரிட்ஜில். அதுக்கப்புறமா நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு கேரமல் சாஸு இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம பைப்பிங் நாசில் வச்சு மேலே டிசைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் டிசைனுக்காக இங்கே மேலே ப்ரலைனையும் ஸ்ப்ரிங்கிள்ஸையும் ஆட் பண்ணியிருக்கேன். என்னோடய கஸ்டமர் என்கிட்ட கேட்டது மாதிரி நான் இதே மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கேன். உங்களோட கஸ்டமர் எப்படி கஸ்டமைஸ் பண்ணிக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி கொடுங்க. அவ்வளோதான், நம்மளோட butterscotch cake ரெடி. இதில் நான் பண்ண மிஸ்டேக் என்னென்னா, ஐசிங் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும்தான் செட் பண்ணேன். அதனால் நான் கேக்கில் கேரமல் ஊற்றும் போது அது வந்து ட்ரிப்பிங் வந்து கீழே ஒழுவிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ நீங்களும் இது மாதிரி பண்ணாமல் மினிமம் ஒன் ஹவராவது ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிவிடுங்க ஐசிங் பண்ணதுக்கப்புறம்.
உங்களுக்கும் இந்த மாதிரி fresh cream home baked cake வேணும்னா
ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.